எல்லாருமே கேட்பாங்க, எவ்வளோ நாள் ஆங்கர் பண்ண போற, உனக்கு ஏதாவது ஒரு பிளான் பி இருக்கா அப்படிங்கும்போது, yeah, when I'm like 30, 32 I think நான் ஷிஃப்ட் பண்ணணும், ஏன்னா அதுக்கு மேலே I don't know அப்படின்னு நான் வந்து 28 வயசுல சொல்லியிருக்கேன். இப்போ 30ல கேட்கும்போது I think இன்னும் 2-3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். I'm gonna be 40 in about 4-5 months. So நான் இது வரைக்கும் கூட ஆங்கர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா I think there are two reasons. ஒன்று, you maintain yourself. நான் வந்து அழகா இருக்கணும்.
உங்களுக்கு உங்க வயசை சொல்றதுலயே இவ்வளவு வருஷம் இருக்கேன்னு சொல்றதுலயே எந்த தயக்கமும் இல்லை இல்லையா?
கிடையாது. Because you maintain yourself. Maintain your செல்ஃப்னா நான் சொல்றேன் மென்டலி அண்ட் பிசிக்கலி, ரைட்? நீங்க பிசிக்கலியும் ஒரு சர்டன் வேல இருக்கீங்க. That is, நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் இருக்கீங்க. அதுக்காக நீங்க வந்து கிராஷ் டயட்டிங்கோ இல்ல மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸோ பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல. You age gracefully, don't let yourself go அப்படின்னு நான் சொல்றேன். ரெண்டாவது, நீ mentally you stay fit, which is நீங்க வந்து எவ்வளோ ஷார்ப்பா அப்போ இருந்தீங்களோ அவ்வளோ ஷார்ப்பா இருங்க. அண்ட் காலத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை நீங்க புதுப்பிச்சுக்கோங்க. Work wise stay updated, stay relevant. இந்த ரெண்டு விஷயம் இருந்தா ஏஜ் அப்படிங்கிறது is just a number, is just a number. அதை அப்படியே தள்ளி விட்டுறலாம்.
dhoni கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு.
நான் ப்ராசஸ் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலங்க, ஆனா அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இருக்கேன்.